Nilgiri மாவட்டம் உதகையை அடுத்த எப்பநாடு ஊராட்சிக்கு உட்பட்ட காந்திநகர் கிராமத்தில் சுமார் 35 குடும்பங்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் காந்திநகர் கிராமத்தில் உள்ள வீடுகளின் சுவர் மற்றும் மேல்கூரைகள் பழுதடைந்துள்ளதால் மழைக்காலங்களில் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும், மேலும் இப்பகுதியில் அடிப்படை வசதிகளான கழிவுநீர் கால்வாய், குடிநீர் வசதி, சாலை வசதி மற்றும் நடைபாதை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் கூறி இன்று உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பழுதடைந்துள்ள வீட்டின் சுவர் மற்றும் மேற்கூரைகளை சீரமைத்து தர வேண்டும் எனவும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கூறி அக்கிராம மக்கள் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
எங்கள் பேர் வந்துங்க சுப்பன் பழனாத்தாள், எப்பநாடு காந்தி நகருங்க. நாங்கள் அங்கிருந்து வந்திருக்கிறோங்க. வீடுகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை பெஞ்சா தண்ணி ஒழுகுதுங்க. ரொம்ப சோலையோரத்தில் இருக்கிறோங்க. ரொம்ப இடத்துல தோட்டத்தில் இருக்கிறோங்க. மழை பெஞ்சா ரொம்ப ஒழுகுதுங்க. வீடு மோசமாக இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து அந்த வீட்டுக்கு வந்து நல்லபடியாக பார்த்து எங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கணுங்க. அப்புறம் வீடு தண்ணி போகிறக்கு டிச்சு கட்டி கொடுக்கணுங்க. அந்த வீட்டு சந்துலெல்லாம் ஓதமாயிட்டு அந்த தண்ணி நிற்கிறதுனால ஓதமாயிட்டு ரொம்ப வீடு மேலே மோசமாகுதுங்க. அது எல்லாம் வந்து பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி கொடுக்கணுங்க. இந்த ஐயா ஊரில் சார்பில் வந்து பார்த்து எல்லாம் பார்த்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.